ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலை கிடச்சா போதும், உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே 56,100 ரூபாய் வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ உங்களுக்கு மொத்தமாக ஒரு 400 ப்ளஸ் வேகன்சியோட வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 12த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 4th ஜூன்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமிலையும் நேவல் அகாடமியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. இது வந்து உங்களுக்கு யார் வந்து ரெக்யூர் பண்ண போகிறாங்கன்னா, ஸோ UPSC தான். ஸோ இவங்க மூலியமாக தான் வந்து பார்த்தோன்னா இந்த ரெக்யூர்மெண்ட் உங்களுக்கு வந்து ப்ராசஸ் வந்து இருக்க போகுது. So last date of online application வந்து பாருங்கள், 4th June தான் வந்து லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், ஹெல்ப்லைனுக்கு வந்து இங்கே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இதில் வந்து பாருங்கள், பெண்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கணும், அதை வந்து நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதிக பேர் வந்து பார்த்தோன்னா விமன் கேண்டிடேட்ஸ் எல்லாருமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஆர்மியில் வந்து ஒரு 208 வேகன்சி, நேவியில் ஒரு 42, ஸோ ஏர்ஃபோர்ஸில் வந்து பாருங்கள் ஃப்ளையிங்க்கு 92, கிரவுண்ட் டியூட்டிக்கு 18, ஸோ நான் டெக்னிக்கலில் வந்து ஒரு 10 வேகன்சி இருக்குது. ஸோ நேவல் அகாடமிக்கு வந்து பாருங்கள் 34 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஃபீமேலுக்குமே வந்து வேகன்சி இருக்குது. மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 404 வேகன்சியோட உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஆல் ஓவர் ரீஜன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள், சென்னை இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, அதுக்கப்புறம் மதுரை இருக்குது, திருச்சிராப்பள்ளி இருக்குது, ஸோ உங்களுக்கு வெள்ளூர் இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதுக்கு நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 2 ஜான்வரி 2006லேருந்து ஸோ 1 ஜனவரி 2009க்குள்ளார நீங்கள் பிறந்தவங்களா இருந்தால் இதுக்கு eligible. Unmarried male, unmarried female மட்டும் தான் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கல்யாணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் மட்டும் இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா, இப்போ நீங்கள் ஏர்விங்கில் வந்து பாருங்கள் நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் 12th pass பண்ணால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே நீங்கள் air force, naval wings, so இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 12th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் வந்து இங்கே பர்டிகுலர் சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தா இதில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கேட்டகரியில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஆனால் மேலே இருக்கிற அந்த நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில் வந்து பாருங்கள் ஏர்விங் கேட்டகரிக்கு வந்து 12th நீங்கள் எந்த ஸ்ட்ரீம் எடுத்து நீங்கள் படிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் so SC, ST, so female category இவங்களுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து 100 ரூபாய் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
ஸோ பேஜ் நம்பர் 19ல் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அதே மாதிரி இன்டர்வியூமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேப்பர் 1க்கு வந்து தனியாக சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி பேப்பர் 2க்கு தனியாக சிலபஸ் இருக்குது. இது ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஒரு 56,100 ரூபாய் பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். ஸோ உங்களுக்கு ஒரு லைஃபே வந்து செட்டில்டு தான். ஸோ இந்த ஜாப்லாம் உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.